வணக்கத்தை உரித்தாக்கி சமீபத்தில் ரேக்லா பந்தயத்துக்கு நம்ம எட்டிமடையில போய் நான் போய் அன்னைக்கு அந்த கலந்துட்டேன். அதை அதை விட ரொம்ப நாள் ஆச்சு ரேக்லா பந்தயம் நம்ம பகுதியில கலந்துட்டு. எட்டு மணிக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சி ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, கொடிசியால் வைக்கிறீங்க வெளியே வச்சுக்கலாம், இல்லை கொடிசியால் நடத்தணும். இதுக்கு முன்னால் நம்ம கொடிசியால் நடத்தும் போது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஒரு சில பேர் வந்து நிறுத்தினாங்க. நம்ம வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையை முடிச்சு கொடுத்து ஆரம்பிக்கும் போது வந்து பண்ணாங்க. அப்போ வந்து அதை முறியடிச்சு நம்ம நடத்தணும். அதே இடத்துல நம்ம அப்பா அப்படின்னாரு திரும்ப சரி வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனடியாக பாப்பா அனுமதி தரதுல பர்மிஷன் தரப்பான்னு சொல்லி உடனே போலீஸ் கிட்ட நம்முடைய காவல்துறையிட்டெல்லாம் பேசி உடனே அனுமதி கொடுக்க சொன்னோம். உடனே பார்த்து நம்முடைய யார் இங்க வந்து கரெக்டா இருக்குன்னு உடனே நம்ம ஜெயராம் தான் எந்த எந்த வேலை கூட சிறப்பாக செய்யக்கூடிய நம்ம ஜெயராம் இளைஞர் ஜெயராம் கூட சேர்ந்துட்டாரு. அப்படி அதுக்கு உறுதுணையாக இந்த பகுதியுடைய மாவட்டத்தில் அம்மன் நினைச்சின உறுதுணையாக இருந்து இப்ப அதே போல நானும் நம்முடைய பி ஆர் டி அருண்குமாரனும் எல்லாம் அனைவரும் உறுதுணையாக இருந்து வி கே செல்வராஜன் வந்திருக்காரு. கண்டிப்பா சிறப்பா இதை நடத்திருக்கீங்க. நாங்க இறங்கி வரும்போது எங்க மூணு பேர்த்தையும் பாத்தீங்கன்னா நம்ம ரேக்லா வண்டியில் ஏத்திட்டாங்க, ஏரியா ஏரியா ஒன்று ஏத்திட்டாங்க. எங்களுக்கு வேற பயம், காலை வந்து ஒரு பக்கம் இழுக்குது, அந்த பக்கம் போகுது. இருந்தாலும் கூட ரேக்லா வண்டியெல்லாம் முன்னாடி ஓட்டி இருக்கிறோம். ரமான ஆகி போச்சு. பொங்கலுக்கெல்லாம் கிராமத்துக்கு சொந்த ஊருக்கு போகும்போது அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இப்போ வண்டியில ஏத்துனாங்க. இருந்தாலும் அருண்குமார் கொஞ்சம் தைரியமா இருந்தாரு. அம்மனஞ்சில கொஞ்சம் அப்படியே ரெண்டா ரெண்டு கையில பிடிச்சிட்டா வந்துட்டு இருந்தாரு. இந்த வாய்ப்புகள்லாம் தந்த நம்முடைய ரேக்லா இங்க வந்திருக்கக்கூடிய வீரர்களுக்கும் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஜல்லிக்கட்டை மீட்டு தந்த அம்மாவுடைய அரசு, அப்பொழுது முதலமைச்சராக இருந்த அருமையண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தார்கள். அன்றைக்கு தற்போதைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் நாங்கெல்லாம் உறுதுணையாக மூத்த அமைச்சராக சீனியர் அமைச்சராக கூட இருந்து அதுக்காக அந்த அனுமதியெல்லாம் பெற்று தந்து முழுமையாக அத்தனை மக்களும் அன்றைக்கு ஒருங்கிணைந்து இந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க உறுதுணையாக இருந்து ஒரு ஆரோக்கியமான அந்த போராட்டத்தை எல்லாம் நடத்தி அன்றைக்கு உறுதுணையாக இருந்தார்கள். மத்திய அரசும் அன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு கேட்ட கோரிக்கையெல்லாம், மக்கள் கேட்ட கோரிக்கையெல்லாம் அன்றைக்கு பெற்று தந்து மிக அற்புதமாக இன்றைக்கு நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்த பெரு பெருமை அம்மாவுடைய அரசுக்கு உண்டு, அது என்றைக்கும் தொடரும் என்று சொல்லி நம்முடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகள் காலத்தில் இல்லாத வளர்ச்சியை இந்த ஐந்தாறு ஆண்டுகளில் கொடுத்துருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பாலைகள், சாலங்கள், சாலைகள் எல்லாமே பண்ணி, அதே போல கல்லூரிகள், ஐந்து கல்லூரி என்று பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்கிறோம். இதுக்கெல்லாம் மேல அதிகபட்சமா ஒரு மாசத்துல ஸ்மார்ட் சிட்டி ஓபன் பண்ண போறோம். இந்தியாவிலே எங்கில்லாவுக்கு அது அமைஞ்சிருக்குது. அன்னைக்கு எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்கணும், எல்லாருமே நீங்க எல்லாமே கலந்துக்கணும். முதலமைச்சர் வந்து திறந்து வைக்க போறாரு. அற்புதமான இந்தியா மட்டுமல்ல உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு பல்வேறு இதை கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா chennai யில chennai யில பார்த்தீங்கன்னா மெரினா பீச் இருக்குது. நம்முடைய இளைஞர்கள் பெரியவர்கள் காலையில் வேலைக்கு போனால் சாயங்காலம் வந்து பொழுது கழிக்கிறதுக்கு இன்னைக்கு அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அற்புதமாக மேம்படுத்தி இருக்கிறோம். கண்டிப்பா அதை நீங்க எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் அதே போல புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறி உங்களுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பமும் நீண்ட கால் நல்ல ஆயுளாக இருக்க வேண்டும். அதே போல நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ இந்த புத்தாண்டிலே நீங்களும் குடும்பம் என்ன நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக கடவுளை பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒருமுறை புத்தாண்டு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு நம்முடைய ஜெயராம் உட்பட இளைஞரணிக்கும் அதே போல திருமணம் உட்பட இந்த ரேக்லா கிளப் பாத்தீங்கன்னா அதே போல ஒரு கோரிக்கை வச்சாரு. கண்டிப்பா சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளையுடன் வீரர் இருக்கிற மாதிரி ஒரு சிலையை நம்முடைய pudukottai யில முதலமைச்சர் நம்முடைய மாண்பு அமைச்சர் விஜயபாஸ்கர் சொல்லி திறந்து வச்சாங்க. அதே போல ரேக்லா கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நம்முடைய அம்மாவுடைய அரசு குறிப்பாக ஒரு விவசாயி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஒரு விவசாய முதலமைச்சர், ஒரு விவசாயி நாட்டை ஆள முடியுமா? இவர் மூன்று மாசத்துல ஆறு மாசத்துல போயிருவார். விவசாயிக்கு ஒண்ணும் தெரியாது நினைக்கிற மத்தியில அற்புதமாக ஆட்சி தந்து எல்லாரும் பாராட்டக்கூடிய ஆட்சி தந்தக்கூடிய எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒப்புதல் தருவார்கள். முதலமைச்சரை பேசி கண்டிப்பாக அந்த ரேக்லா சிலை அமைத்து தரப்படும் என்பதை கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.